பண்டாரவாடை கிரஸெண்ட் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் புதிய வகுப்பறை கட்டிடத்தை பாபநாசம் துணை காவல் கண்காணிப்பாளர் முருகவேல் திறந்து வைத்தார். தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் தாலுகா பண்டாரவாடையில் அமைந்துள்ள கிரசென்ட் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் இருபது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதிய வகுப்பறை கட்டிடம் திறப்பு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. நான்கு வகுப்பறை கொண்ட புதிய கட்டிடத்தை பாபநாசம் துணை காவல் கண்காணிப்பாளர் முருகவேல் திறந்து வைத்து மாணவர்கள் மத்தியில் வாழ்த்துரை வழங்கினார். தனியார் பள்ளிகளின் மாவட்ட கல்வி அலுவலர் சாரதி புதிய கட்டிடத்தை பார்வையிட்டார். தொடர்ந்து பள்ளி வளாகத்தில் பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து பள்ளியின் தலைவர் முகம்மது ஜபருல்லா, தாளாளர் முகம்மது பாட்ஷா, முன்னாள் தாளாளர் அப்துல் முகம்மது, நிர்வாக உறுப்பினர் முகமது பாரூக், முதல்வர் கோமதி அறிவழகன், நிர்வாக அலுவலர் பத்மாவதி சிங்காரவேலன், ஆசிரியர் மற்றும் ஆசிரியர்கள், அலுவலக நிர்வாகிகள், மாணவ மாணவிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
ஒரு தலை சிறந்த விஞ்ஞானியா இருக்காரு, இந்த மாவட்ட ஆட்சியரா இருக்காரு, மாவட்ட காவல் கண்காணிப்பாளரா இருக்காரு, தலை சிறந்த அறிவியலரா இருக்காரு அப்படின்னு சொல்றதுதான் அவங்களுக்கு செய்யக்கூடிய கைமாறு. அதெல்லாம் செய்வீங்களா? சவுண்டே இல்லையா? அதுக்கு என்ன செய்யணும்?
பாரதி அவர்கள் ஏற்கனவே வருகை புரிந்து நமது விழாவிற்கு
நம்ம பிள்ளைங்க இன்னும் தலை சிறந்த விளங்குனா என்ன பண்ணணும்? நம்ம நல்லா படிக்கணும். சரியா? படிக்க வைக்கிறதுக்கு
பாய், இங்க பாருங்க பாய், இங்க பாருங்க. பாருங்க, சார், சேர்ந்து வாங்க. ரெடி.